உண்மையான நட்புனா என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நண்பன் வருவான், எதுனா ஒன்று என் ஃப்ரெண்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிற நட்பா? இது நான் வெறும் பசங்களுக்கு மட்டும் சொல்ல, பெண்களுக்கும் சேர்த்து. உண்மையான நட்புனா உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், அந்த சூழ்நிலையில் யாருமே உங்களால் ஹெல்ப் பண்ண முடியாதுன்ற நீங்கள் தனிமையில் நிற்கும் போது, நீங்கள் கண்ணீரும் மனக்கவலையிலையும் சாகணும் போல் இருக்கும் போது ஒருத்தன் வருவான் பாருங்க, அப்போ ஒருத்தி வருவா பாருங்க உங்கள் லைஃப்பில், அவங்க தான் உண்மையான நட்பு. இதை மறந்துடாதீங்க. சாப்பிடும் போது ஃபுட்டை ஷேர் பண்ணுறதும், பைக்கை ஷேர் பண்ணுறதும், உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும், தண்ணி அடிக்கிறதுக்கு ஆயிரரூபா கொடுக்குறதுக்கும் இவங்கெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பிரச்சனைன்னு வரும்போது ஒருத்தன் வந்து நிற்கிறத விட, நீங்கள் அழும்போது ஒருத்தன் வந்து நிற்பான் பார்த்தீங்களா, அவன் தான் உண்மையான நண்பன். பிரச்சனை வரும்போது பத்து பேர் உங்களுக்காக வந்து அடிக்க வருவாங்க ஆம்பளை பசங்களையும். அதே மாதிரி பெண்களுக்கு கூட இப்போ நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ஹெல்ப்புக்கு. ஆனால் நீங்கள் அழும்போது கூட நிற்கிறவங்க தான் உங்களை கடைசி வரைக்கும், சாகிற வரைக்கும் உங்கள் கூட இருப்பாங்க. எனக்கு இருக்காங்க, உங்களுக்கு இருக்காங்களா?